வணக்கம் நேயர்களே, welcome to A Q S E Group. ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபதுக்கான எள் கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். தினசரி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. முதலாவதாக திண்டிவனத்தில் தொண்ணூற்றி நான்கு ரூபாய் அறுபத்தி ஒரு காசுகளுக்கும், குறிஞ்சிப்பாடியில் நூற்றி மூன்று ரூபாய் ஐம்பத்தி எட்டு காசுகளுக்கும், cuddalore இல் எழுபத்தி ஏழு ரூபாய் எழுபத்தி ஒரு காசுகளுக்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. பண்ருட்டியில் தொண்ணூற்றி ஆறு ரூபாய் இருபத்தி ஐந்து காசுகளுக்கும், வந்தவாசியில் எண்பத்தி ஐந்து ரூபாய் அறுபத்தி மூன்று காசுகளுக்கும், விருதாச்சலத்தில் நூற்றி ஒரு ரூபாய் அறுபத்தி ஐந்து காசுகளுக்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. திருக்கோவிலூரில் நூறு ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகளுக்கும், விக்கிரவாண்டியில் எழுபத்தி எட்டு ரூபாய் எண்பத்தி ஆறு காசுகளுக்கும், jayankondam த்தில் நூற்றி இரண்டு ரூபாய் எழுபத்தி எட்டு காசுகளுக்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து இது போன்ற பல்வேறு வேளாண் விளைபொருட்களின் தினசரி சந்தை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.